ஓம் சாய்ராம். குலதெய்வ கோயிலில் பொங்கல் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். குலதெய்வ கோயிலில் வருஷா வருஷம் பொங்கலை வச்சு விசேஷமாக வழிபாடு செஞ்சுட்டு வர்றோம் நம்மெல்லாம். அந்த கொண்டாட்டமே பெருங்கொண்டாட்டம் தான். நமக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதை செஞ்சோமானா குடும்பம் செழிக்கும் அப்படிங்கிறது நம்முடைய பாரம்பரியமாக வழி வழியாக வந்த நம்பிக்கையாக இருந்துக்கிட்டு வருது. இந்த குலதெய்வ கோயிலுக்கு நம்ம போக முடியாதவங்க வீட்டிலேயே குலதெய்வ வழிபாடு செய்து வழிபடணும் அப்படிங்கிறது தான் நியதி. ஒரு சில நியதி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த நியதியில குலதெய்வ வழிபாடு நியதி அப்படிங்கிறது பெரிய ஒரு நியதி. இந்த குலதெய்வத்தினுடைய வழிபாட்டை நம்ம நிறுத்தணும்னா குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்முடைய குலம் தழைக்க செழிப்பா இருக்க குலதெய்வ வழிபாட்டை தவறாம நாம செஞ்சுக்கிட்டு வர்றோம். நாம எல்லாரும் செஞ்சுக்கிட்டு வர்றோம். சில பேருக்கு தெரியாது. தெரியாதவங்க என்ன பண்றது? அதுக்கு தனியா ஒரு பதிவு போட்டிருக்கேன் பாருங்க, அதையும் பாருங்க. இந்த மாதிரி குலதெய்வ கோவில் வழிபாடு செய்கிற பொழுது சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் படைச்சி பூஜை பண்ணணும் அப்படிங்கிற பழக்கம் தொன்று தொட்டு நம்ம பெரியவங்கள்ட்ட இருந்து நாம அதை கற்றுக்கிட்டு கடைபிடிச்சிட்டு வர்றோம். இதுதான் இப்பவும் பழக்கத்தில் இருக்குது. ஏன் சக்கரை பொங்கலை நம்ம நெய்வேத்தியம் வச்சு படைக்கிறோம் அப்படின்னோம்னா அதுக்கு ஒரு ஐதீகம் இருக்குது. வேற ஏதாவது படைக்கலாம் இல்லையா? சக்கரை பொங்கல் தான் வைக்கணும் குறிப்பா அப்படின்னா அதுக்கு என்ன ஒரு ஐதீகம் இருக்குது அப்படின்னா, குலதெய்வத்துக்கு ஏன் படைக்கிறோம் அப்படின்னா ஆன்மீகம் சார்ந்த தெய்வீக ரகசியம். இது ஒரு பெரிய ரகசியம். இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம தொடர்ந்து இந்த பதிவை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பலன் கிடைக்கும். தொடர்ந்து பயணிங்க. இந்த பதிவை பாருங்களேன். நாம் ஒவ்வொருத்தருடைய ஜனன ஜாதகத்தின்படி 12 ராசிகள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு விதமான பலன்களை நமக்கு கொடுக்கறது இல்லையா? ஒரே மாதிரி எந்த ராசியும் இருக்கிறது இல்லை. ஒன்னொன்றுத்துக்கும் தனித்தனி தன்மைகள் இருக்குது. இந்த 12 கட்டங்களில் 5வது இடத்துல இருக்கிறது தான் பூர்வ புண்ணிய கர்ம பலன்கள் அப்படிங்கிறது. இந்த 5வது இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த 5வது இடம்னா புத்திர பாக்கியம். முக்கியமாக அதை கவனிங்க. புத்திர பாக்கியம், அந்த அறிவுத்திறன், கல்வித்திறன் படிக்கணும், அறிவு கிடைக்கணும். இந்த மாதிரிலாம் இருந்தால் நாம் வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்களை தீர்மானம் பண்ணுறது இந்த 5வது இடம்தான். சரியா?
இந்த அஞ்சாவது இடம். இதுல இந்த அஞ்சாம் இடத்துல தீர்க்கமா சம்மணம் போட்டுக்கிட்டு இருக்கிறவர் யார் தெரியுமா? இந்த அஞ்சாவது இடத்துல சனி பகவான். சனி பகவான் அதே இடத்துல தான் எங்க இருக்கிறாரோ அதே இடத்துல தான் குலதெய்வமும் இருக்குது. இந்த அஞ்சாவது நம்பருக்கு, அந்த அஞ்சாவது எண்ணுக்கு உரிய அந்த சனி பகவான் நியாயம் முக்கியமா என்ன பண்றாரு சனி பகவான்னா, நியாயம், நேர்மை, இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டவர் சனி பகவான். சனி பிடிச்சாச்சுன்னா நம்ம நேர்மையாகவும் நாணயமாகவும் இருந்துட்டாலே போதும், நம்மளுக்கு நல்லது செய்வார் சனி பகவான். இந்த உலகத்துல யாரை வேண்டுமானாலும் நீங்க ஏமாத்திடலாம், ஆனா சனி பகவானை ஒரு பொழுதும் ஏமாற்ற முடியாது. பாபாவையும் ஏமாற்ற முடியாது, சனி பகவானையும் ஏமாற்ற முடியாது. செஞ்ச பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் உண்டான பலனை அவர் சரியா கணக்கு போடுவார். கணக்கு தப்பே பண்ண மாட்டார் சனி பகவான். அதை போட்டு நம்மளை வந்து என்ன செய்யணுமோ அதை செய்வார். அந்த மாதிரி இருக்கிற சனி பகவானுக்கு உரிய அஞ்சாவது இடத்துல பூர்வ புண்ணிய பலன்களெல்லாம் அமைய பெற்றிருக்கிறதுனால நம்முடைய கர்ம பலன்களால உண்டாகக்கூடிய இந்த மாதிரி பிரச்சனைகளிலிருந்து நம்மளை விடுவிக்கிறதுக்கு குலதெய்வ அருள் முக்கியமாக நமக்கு தேவைப்படுது. குலதெய்வ அருள் இல்லைன்னா, நமக்கு இந்த குலதெய்வ அருள் இல்லைன்னா சனி பகவான் நம்மளை வந்து சரி பண்ணிடுவார், ஒரு மாதிரி பண்ணிடுவார், ஒரு வழி பண்ணிடுவார். ஆனால் பல துன்பங்கள்லேருந்து நம்மளை துரத்துக்கிட்டே இருக்கும். ஒரு பிரச்சனை இருக்காது, ஓராயிரம் பிரச்சனை இருக்கும். எந்த தெய்வத்தை நம்ம நிந்தித்தாலும் எதை பண்ணாலும் அந்த தெய்வம் மன்னிச்சிடும். ஆனால் குலதெய்வத்தை நிந்திக்கவே கூடாது. குலதெய்வத்தை நிந்திக்கவே கூடாது. நம்ம மேலே அக்கறை வச்சிருக்கிற முழு அக்கறையை நம்மளுடைய நலனை பாதுகாக்கிற அந்த குலதெய்வத்தை வழிபடுறதுக்கு மறக்கவே கூடாது. இந்த 6 சுவைகளில் நான் ஏற்கனவே சக்கரை பொங்கல் சொன்னேன், இந்த 6 சுவைகளில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் உரிய ஒரு சுவை அப்படின்றது இருக்குது. அந்த வகையில் சனி பகவானுக்கே உரிய ஒரு சுவை கசப்பு சுவை. கசப்பு அப்படிங்கிற இந்த சுவையை அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா நேர் எதிராக இருக்கக்கூடிய இனிப்பு அப்படிங்கிற சுவையை இதை கொண்டு தான் நம்ம கையாளணும். அவரை வந்து நம்ம வந்து அவரை நம்ம வசப்படுத்தணும். அதனால தான் குலதெய்வத்துக்கு இனிப்பான சக்கரை பொங்கலை நாம் தயார் பண்ணி பொங்கல் வச்சு படைச்சி நம்ம குடும்பத்தோடு போய் வருஷா வருஷம் கர்ம பலன்களெல்லாம் கழியறதுக்காக நாம் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு வழிபாடு பண்ணி அபிஷேகம் பண்ணி ஆரத்தி பண்ணிட்டு வர்றோம். நாம் செய்த பாபம் எல்லாத்தையும் நம்மளை மட்டும் இல்லாமல் நம்முடைய குலத்தையும் நம்முடைய எல்லா விதமான சந்ததிகளையும் பாதிக்கும். நாம் செய்த பாவத்திற்கு ஏதுமறியாத நம்முடைய குழந்தைகள் சந்ததிகளை பாதிக்கப்படக்கூடாது. அதுக்கு தானே சம்பாதிக்கிறோம், அதுக்கு தானே ஓடுறோம், அதுக்கு தானே நம்ம வந்து ஆளாக பறக்கிறோம். ஸோ இதை இந்த மாதிரி இருக்கும்போது செல்வத்தை மட்டும் சேர்த்தா போதுமா? பாவத்தை சேர்க்கக்கூடாது இல்லையா? இந்த பாவம் வந்து பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு குலதெய்வத்துக்கு கண்டிப்பாக நம்ம சக்கரை பொங்கல் படைச்சி வழிபட்டு அவருடைய அந்த குலதெய்வத்தினுடைய அருளை நாம் பரிபூர்ணமாக பெறணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய முன்னோர்களால் தெய்வீக ரகசியமாக சொல்லப்பட்ட விஷயம். இது எல்லாரும் இந்த ரகசியம் மறந்துடுறாங்க. சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வாழ்க வளமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.